அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு.ரா. ச. ஷீலா. நான் நகரவை துவக்கப்பள்ளி புதுத்தெரு கிச்சிப்பாளையத்தில் நான்காம் வகுப்பு ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். நான் இணையவழி கல்வி மூலம் மாணவர்களுக்கு இந்த தொண்டை செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது மிகவும் பாராட்டுக்குரியது. அனைத்து மாணவர்களும் மிகவும் எளிமையாகவும் படிப்பதற்கும் வாசிப்பதற்கும் இந்த வழி மிகவும் சிறப்பான முறையாக உள்ளது. இதை தோற்றுவித்த ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய ஆசிரியர்கள் இதில் வந்து பங்கு பெற்று மாணவர்களின் சிறப்புகளை செயல்படுத்துவதில் மிகவும் ஆர்வமாக உள்ளார்கள். இந்த கல்வியின் மூலம் மாணவர்கள் மிகவும் அருமையாகவும் நன்றாகவும் படிப்பதற்கு ஏதுவாக இது மிகவும் உறுதுணையாக உள்ளது. மேலும் இதில் எனது மாணவன் வந்து முகமது தாரிக் என்பவன் எந்த எழுத்தும் தெரியாமல் இருந்தான். அவனை வந்து இந்த இணையவழி கல்வி மூலம் அவனை வாசிப்புத்திறன் மூலம் கொண்டு வந்ததன் மூலம் அவன் படிப்பதில் மிகவும் தேர்ச்சி பெற்றுள்ளான். அவனது பெற்றோர் என்னை பாராட்டுவது மிகவும் பெருமையாகவும் உள்ளது எனக்கு. மேலும் இத்தை தோற்றுவித்த ஆசிரியர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இணையவழி கல்வி மூலம் எல்லா விதமான செயல்பாடுகளையும் செய்வதில் என் மாணவர்கள் மிகவும் உற்சாகமாகவும் ஆர்வமாகவும் இருக்கிறார்கள். எல்லா ஈவெண்ட்டிலும் கலந்து கொள்கிறார்கள். இதை செய்வதில் எனக்கு மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. எனது தலைமை ஆசிரியரும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார். பெற்றோர்களும் மிகவும் உறுதுணையாக இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடக்கவில்லையா என்பதை என்னிடம் கேட்டு கேட்டு தெரிந்து கொண்டு அவர்களாகவே முன்வந்து வாசிப்பு திறனில் மிகவும் செயல்பட வைக்கிறார்கள். மாணவர்களுக்கு இது மிகவும் அருமையான திட்டமாகவும் நன்ற முறையிலும் செயல்படுவதற்கு உறுதுணையாக உள்ளது. எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தியாசின். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் நகரவை துவக்கம், கிச்சிப்பாளையம், சேலம் 15. நான் இப்பொழுது இணையவழி கல்வி வானொலி பற்றி பேசப் போகிறேன். இணையவழி கல்வி நான் பெருமைப்படுகிறேன். இணையவழி கல்வியின் படித்த நாள் எனக்கு பரிசு கிடைத்தது. அதை அப்பா அம்மாக்கும் ஆசிரியருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லோரும் அப்பா அம்மாக்கும் ஆசிரியருக்கும் பெருமை நல்ல பேர் முயற்சி செய்யுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கனிஷ்கா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் நகரவை துவக்கப்பள்ளி, புதுத்தெரு, கிச்சிப்பாளையம், சேலம் 15. நான் இப்பொழுது இணையவழி கல்வி வானொலியினால் நான் அடைந்த நன்மைகளை பற்றி கூறப்போகின்றேன். இணையவழி கல்வி வானொலினால் எனக்கு நிறைய பேர், என்னுடைய ஆசிரியர்களுக்கு நிறைய பேர். இதே மாதிரியே நான் செய்ய செய்ய என்னுடைய அறிவு மற்றும் எனது படிப்பும் நன்றாக வளரும். இதே மாதிரி நீங்களும் செய்யணும். இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய ஆசிரியர்களுக்கு நல்ல பேரும் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்யணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நன்றி.